குருவே சிவம். அன்னை வராகி தேவிக்கு பிடித்த 5 மலர்கள். 1. செவ்வரளி, செல்வம், செழிப்பு மற்றும் வெற்றியை குறிக்கும். 2. முல்லை, தூய்மை, அழகு மற்றும் கருணை ஆகியவற்றை குறிக்கும். 3. தாமரை, ஞானம், முக்தி மற்றும் மறுபிறவி ஆகியவற்றை குறிக்கும். 4. சண்முகி, வலிமை, தைரியம் மற்றும் வெற்றியை குறிக்கும். 5. குறிஞ்சி, அன்பை, கருணையை மற்றும் செழிப்பை குறிக்கும். இந்த மலர்கள் தவிர வராகி தேவிக்கு வெள்ளை நிற மலர்களும் பிடிக்கும். வராகி தேவிக்கு அர்ச்சனை செய்யும் போது இந்த மலர்களை ஒன்றாகவோ அல்லது தனித்தனியாகவோ பயன்படுத்தலாம். முக்கிய குறிப்பு: வராகி தேவிக்கு அர்ச்சனை செய்யும் போது மலர்கள் புதியதாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். மலர்களை அர்ச்சனை செய்வதற்கு முன் அவற்றை தண்ணீரில் கழுவி விடலாம். மலர்களை அர்ச்சனை செய்யும் போது மனதை ஒருநிலைப்படுத்தி வராகி தேவியை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்கள் உங்களுக்கு கிடைக்கும். வராகி அம்மனை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் வருகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.